வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய செய்தி. ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசாக புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. 2000 ரூபாய் பரிசு கிடைக்குமா? எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 2000 ரொக்கம் மற்றும் இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்பட உள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. தீபாவளி பண்டிகை முடிந்த நிலையில் அடுத்ததாக பொங்கல் பண்டிகை தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். தமிழர்களின் சிறப்பை போற்றும் இந்த பண்டிகைகளுக்கு வருடந்தோறும் இந்த மாதிரி பரிசுகள் கொடுப்பது வழக்கம். வழக்கமாக 1000 ரூபாய் கொடுப்பாங்க. இந்த முறை பொங்கல் பண்டிகையின் போது பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகையான ரூபாய் 1000 மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பாக 1000, அத்துடன் கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் கிடைக்கும் என பெண்கள் எதிர்பார்த்துள்ளனர். எப்போதுமே நியூஸ் கொஞ்சம் பிகு பண்ணி தான் போடுவாங்க. ஸோ பொங்கல் பரிசாக 1000 ரூபா கிடைக்கும். அந்த மாதத்தில், அதாவது அந்த பொங்கல் டைமில் தான் காசு, மகளிர் உரிமை தொகை காசும் ஏறும். ஸோ ஆக மொத்தம் 2000 ரூபா ப்ளஸ் கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது பெண்களிடையே மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுத்தி உள்ளது. 1000 ரூபாய் பொங்கல் பரிசு, 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை, ஆக மொத்தம் 2000 ரூபாய். மேலும் இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற பல அப்டேட்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.